திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்தபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பதாவது திருப்பதிகம் குலாப்பத்து. அதிலே ஆறாவது பாடலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். கொம்பில் அரும்பாய் குவி மலராய் காயாகி வம்பு பழுத்து உடலம் மாண்டு இங்கு போகாமே. அது என்னென்னா, எப்படி ஒரு கொம்பில் வந்து பூ அப்படியே மொட்டு விடுது, அப்படியே மலராகுது, அப்புறம் காயாகுது, அப்படியே பழுத்து பழுக்குது, உடனே ஒரு கால எல்லையில் அப்படியே விழுந்துடுது, உடலை வந்து மாண்டு போயிடுது. அது போல தான் நாமளும் ஒரு கா குழந்தையாக அப்படியே பிறக்கிறோம், அப்படியே வளர்கிறோம். குழந்தைகள்லாம் அப்படியே காயாகி கனியாகி அப்படியே உடலமெல்லாம் மாண்டு போயிடுது. அது மாதிரி இதற்காகவா பிறந்தோம் நம்ம? நல்லா யோசனை பண்ணி பார்த்தா பிறக்கிறது இறக்கிறது பிறக்கிறது இதுக்காக பண்ணலை. அதான் இங்கன் போகாமே, அதற்காக அப்படியே மாண்டு போகாமல் பிறக்காமல் எதற்காக பிறந்தோங்கிற சிந்தனை பண்ணி நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லையாண்டானை கொண்டன்றே. இவரல்லாது வேறு தெய்வம் எனக்கு இல்லை, அவரை தவிர சிவனோடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லைன்னு ஒரு உறுதியான சிந்தனை எனக்கு கிடைச்சது. நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம், என்னை சேர்ந்து அவனை சேர்ந்து இன்புறும் வண்ணம் நான் நணுகும், ஆகையினால நான் அவரை நெருங்குகிறேன். பொன்னம்பல குலாத்தில்லை, அப்படியே குலவுகிறேன் அவனுடைய திருவடியிலே. ஆண்டானை கொண்டன்றே, அப்படிப்பட்ட என்னை ஆட்கொண்ட பெருமானை பெற்றதனாலே இவ்வாறு அவரோடு சேர்ந்து குலாவுகிறேன். மதிக்கும் திரளுடைய வல் அரக்கன் தோல் நெறிய, எங்கே போனாலும் ஜெயந்தான் ராவணனுக்கு. ஆனால் அவனுடைய வலிமை, அப்படிப்பட்ட வலிமையை பெற்ற ராவணன் தோள்களெல்லாம் நெறியும் வண்ணம் சுவாமி என்ன பண்ணுறாரு, கைலாய மலையோடு சேர்த்து அமுக்கிறார். மிதிக்கும் திருவடி, அப்படி விலை விரலை மெதுவாக வலது கை பெருவிரல் நுனியை தான் அப்படின்னு நுனி தான் வச்சாராம். அதான் மிதிக்கும் திருவடி, அப்படிப்பட்ட திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப, ராவனுடைய ஆணவத்தை நீக்கினார் அல்லவா, அந்த திருவடி என் தலைமையில வைத்திருக்கார். என் தலைமேல் வீற்றிருப்ப, இங்கே நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார் நல்லூர் எம் பெருமானார் நல்லவாறே. என்னை பலகாலம் மிதித்தனை சுந்தரர், அது அப்பர், இது சுந்தரர். ஆக இந்த நம்ம அப்பனுக்கும் என் தலைமேல் வீற்றிருப்ப, அதான் பாத சில பாதத்தினுடைய தீக்கை கொடுத்துருக்கார். என் தலைமேல அவர் திருவடியை வைத்திருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றிலோம், மீண்டும் மீண்டும் பிறவி வரக்கூடிய இணைக்கக்கூடிய அந்த பசுபாசம் ஒன்றிலோம்.
உயிர்த்தன்மையும் அந்த ப பாசங்கிற தன்மை, பொருள் பற்றிய தன்மையும் நீங்கிவிட்டது. என கழித்து மகிழ்ந்து இங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. எப்போதும் ஆரவாரம், விழா ஆரவாரம் இருக்கக்கூடிய தில்லை பெருமானோடு கூடி குழாவி இருந்தேன் அவரால். இடக்கும் கரு முருட்டு ஏன பின் கானகத்தே. இந்த காட்டுப்பன்றி, ஏனம்னா பன்றி, ரொம்ப முரட்டுத்தனமானது. அதனால் அந்த பன்றி பின்னால் சுவாமி என்ன பண்ணுறாரு, வேடுவனாக ஓடுறார். இதற்காக அர்ஜுனன் பார்த்திபனுடைய ஆணவத்தை நீக்குவதற்காக வேடுவனாக சென்று அவருக்கு ஆணவத்தை நீக்கிறார். நடக்கும் அப்படி ஓடினாரே, அந்த நடக்கும் திருவடியின் தலைமேல் நட்டமையால், அப்படிப்பட்ட திருவடி அந்த ஆணவத்தை போக்கின ராவணனுக்கும் அர்ஜுனனுக்கும் ஆணவத்தை போக்குற அந்த திருவடி என் தலைமையில் அவன் நட்டமையால் வைத்து சூட்டியதால் கடக்கும் திரளைவர் கண்டகர் தம் வல் அரட்டை. ஒரே இந்த சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, என் மேலே விளையாடுறானுங்கப்பா அந்த அஞ்சு பயலுக. அந்த ஐந்து புலன்களும் இருக்கே, கண், காது, மூக்கு, வாய், செவி, அது மாதிரி தொ தொடு உணர்வு, இவைகள் தான் அந்த ஐவர். அவங்கள முள் போல் என்னை குத்திக்கிட்டே விளையாண்டுக்கிட்டே இருக்கானுங்க. கண்ட கண்டகர்தம் வல் அரட்டை அடக்கும் குழா. எப்போ எம்பெருமானுடைய திருவடி என் தலைமையில் வைத்ததோ இந்த பயல்கள் எல்லாம் ஒரே ஓட்டம் ஓடிப்பிட்டேன். அடக்கும் குழா, அவர் அவங்க எல்லாத்தையும் போட்டு ஒரே அமுக்கு அமுக்கி எனக்கு அவனுடைய இன்பத்திலே குழாவுதல் செய்த பெருமானை நான் பெற்றேன். ஒன்பதாவது பாட்டு. பால் செய் விழாவி, அது என்ன செய்னா வளைய, இந்த வயல், விழாவினா உழுது, அந்த வீணா போனது நிலம், ஒன்றுத்துக்குமே உதவாத தரிசுன்னு வச்சுக்கோங்க, வெறும் பாறை, அதில் போய் உழுது என்ன பிரயோஜனம் இருக்குது. பயனிலியாய் கிடப்பேற்கு, இந்த இடத்துல வந்து பயனில்லாத நிலம் எதற்கு ஒப்புமைன்னா நம்முடைய மனம்தான் கரடு முரடான, எதுலேயுமே இலகுவாகாத அன்பில்லாத மனத்தை தான் இந்த இந்த இடத்துல வயலாக சொல்கிறார். ஒரு பயனும் விளையாது அதில், என்னது அன்பு இல்லாமல் எது விளையும், ஒன்று விளையாது. அதான் பயனிலியாய் கிடப்பேற்கு. அப்படி இருந்த எனக்கு கீழ் செய் தவத்தால், அது என்னென்னா மேலான தவம் செய்யலை, இந்த உடல் இச்சைக்காகவே நான் வந்து விரும்பி ஓடிக்கிட்டே இருக்கேன், அது பின்னாலேயே ஓடிக்கிட்டே இருக்கேன். அதான் தவம். எதை தொடர்ச்சியாக சிந்திக்கிறோமோ அதான் தவம். எப்போ பாரு கீழ்நிலையிலே சிந்திக்கிற எனக்கு தவத்தால் கிளி ஈடு நேர்பட்டு, எனக்கு போய் பொற்கிளி கொடுத்தா மாதிரி உன்னை கொடுத்த, என்ன ஆச்சரியம் சாமி, நான் இவ்வளோ கீழ்மைப்பட்டிருந்தேன் எனக்கு கீ கிளியீடு நேர்பட்டு அந்த பொற்கிளி எனக்கு கிடைக்கிற மாதிரி செய்து தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு. அப்படிப்பட்ட திருவடி, சிவந்த தாமரை போன்ற திருவடி, சைவன் அன்புடையவன், எங்கும் நிறைந்தவன், பேரன்புடையவன், கருணையுடையவன் சைவனுக்கு என் புன்தலையால் ஆட்செய் குலாத்தில்லையாண்டானை கொண்டன்றே. ஒரே புண்பட்ட தலை இது, என்ன அதனால் சிறப்பல்ல. ஆனால் அப்படி இருக்கிற தலைக்கு அவன் திருவடி வைத்து அதை ஆட்செய்து அவனோடு குலாவி படியாக செய்தானே அவன் தான் இந்த தில்லையை ஆண்ட பெருமான். கொம்பை வரிமுலை கொம்பனையாள் கூரனுக்கு உமையோர் பாகனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு. திருப்பணிகள் செய்கிறது பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயந்தான். ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு செய்கிறாங்க பாவம். என்ன காரணம்? தனக்கு தகுதிக்கு மேலே வேலைகள் எல்லாத்தையும் செய்துட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதான் இங்கே ஐயா சொல்கிறாரு, செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு. அதுனா ஆணவமின்றி எதிர்பார்ப்பின்றி திருவருள் நடத்துகிற நம்ம ஒரு கருவியாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வில் செய்யக்கூடிய செயலாக இருக்குமே தவிர நம்ம தான் இதை செய்கிறோம், இல்லை நம்மளால் தான் முடியும் இதை மாதிரியெல்லாம். ஏன்னா நம்ம இல்லைன்னா அடுத்து இன்னொருத்தருக்கு சாமி வந்து அடுத்தடுத்து அவர் அன்பர்களை கூட்டி வச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறார். நம்ம விட்டோம்னா இது அவ்வளோதான் இந்த கோயில் அப்படிங்கிற சிந்தனை என்னைக்கு வருதோ அது வந்து ஆணவ மறைப்பு வந்துடும். அதான் செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் இங்கொழிக்கும். அதனால் இவ்வாறு செய்ய பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இம்மையில் வந்து நல்லது கெட்டது, அதனால் எது நல்லது கெட்டது நமக்கு என்ன தெரியும்? ஏன்னா நன்மையும் நான் செய்தேன்னு செய்தால் அது பொன் விலங்காக பிறவியை கொடுக்கும். அதனால் எனக்கு இது இம்மை தரும் பயன் இத்தனையும் இங்கொழிக்கும், அது இங்கேயே முடிச்சிடும், எனக்கு வேண்டாம், நான் நல்லது செய்கிறேன், அதனால் அடுத்த பிறப்பில் நான் பிறப்பேன் பெரிய ஆளாகணும்னா அது எனக்கு வேண்டாம். இங்கு ஒழிக்கும் இத்தனையும் இங்கேயே விட்டுட்டு அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. தில்லை கூத்த பெருமானோடு குலவுதல் செய்வதற்குத்தான் எனக்கு பெருமான். அம்மைனா மறுமை. இந்த மறுமைக்கும் அம்மைக்கும் சிறிய வித்தியாசம்தான் இருக்குது. ஏன்னா அம்மையும் எதிர்காலத்தை குறிக்கிறது, மறுமையும் எதிர்காலத்தை குறிக்கிறது. மும்மை இம்மை மறுமை. மும்மைனா முன்பிறவி, இம்மைனா எடுத்து வந்த இப்பிறவி. இது ரெண்டும் நமக்கு முடிஞ்சு போனதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வரக்கூடியது எதுன்னு என்ன தெரியும்? மறுமைங்கிறது, பிறவிங்கிறது வினைவயத்தால் வருவது மறுமை.
அம்மை என்பது அப்பனுடைய திருவடி பேறு கிடைப்பது அம்மை. அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஆக இந்த மறுமையும் இம்மையும் அம்மையும் என்ன வித்தியாசம்னா, அம்மையும்னா திருவடி பேரில் இருக்கக்கூடிய நிலைதான் நம்முடைய எதிர்காலத்தில். மறுமைங்கிறது அடுத்த வினைவயத்தால் வரக்கூடிய பிறவியை குறிப்பது மறுமை. இந்த இடத்திலே அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றேனா இனி மரணமிலா பெருவாழ்வு பிறவா யாக்கை பெரியோன சேர்ந்து பிறப்பிலி இறப்பிலி அவர். அதுபோல் நாமும் பிறப்புங்கிற ஒரு வலையிலே மாட்டாமல் நோயிலே மாட்டாமல் அப்பனிடத்திலே இருப்போம் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார். சிவாய.